Hi, welcome to Yatrastarotreading. So இது ஒரு ரிலேஷன்ஷிப் reading. உங்கள் ரிலேஷன்ஷிப் இல்லாட்டி ஒரு ஒன் சைடட் லவ்வாக இருக்கலாம், நோ கான்டாக்டாக இருக்கலாம். பட் உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அண்ட் உங்களோட கைடு இந்த ரிலேஷன்ஷிப்காக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்கள் பர்சனை நினச்சிக்கோங்க, அவங்களோட ஃபீலிங்ஸ் என்னவா இருக்குது, என்ன உங்களை பற்றி ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். The Emperor. So wow, four of cups. So இதில் எனக்கு ரெண்டு ஃபோர் எனர்ஜி இருக்குது. ஃபோர் நாலாம் தேதி பிறந்தவங்க, நாலாம் மாதம் பிறந்தவங்க, நாலாம் நம்பர் சோல் பாத், இந்த மாதிரி கூட்டி எண் நாலு. Okay, ace of sword, okay, five of pentacles, nine of cups. Okay, mixed energies இருக்குதுல நம்மளுக்கு. என்ன பார்க்க, கிங் ஆஃப் ஸ்வாட். ஓகே, இந்த ரெண்டு கார்டு பார்க்கும் போது எனக்கு என்ன தெரியுது அப்படின்னா, உங்கள் பர்சன் ரொம்ப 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 ஒரு என்ன கேட்டால் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஒரு குழப்படின்னு சொல்கிறதோட கட் அண்ட் ரைட்டாக வேண்டான்ற மாதிரி ஒரு எண்டிங் வந்திருக்கும். ஓகே, அண்ட் இப்போது கூட அவங்க என்ன மாதிரி எனர்ஜியில் இருக்காங்கன்னா, வேண்டவே வேண்டாம் அப்படின்ட்டு ஒதுங்கி போன ஒரு பர்சன், எனக்கு வந்துட்டு லைஃப்பில் ஸ்டேபிலிட்டி முக்கியம், எனக்கு வந்துட்டு என்னுடைய எமோஷன்ஸை நான் கட்டுப்படியாக வச்சுக்கணும், இந்த மாதிரி ஒரு பர்சன். ஓகேவா? ஸோ ரொம்ப உங்ககிட்ட வந்து அவங்களோடைய உணர்வு பகிர்ந்துக்காத ஒரு பர்சனாக இருந்திருக்கும். ஓகே, பட் அதுக்குன்னு அவங்களுக்கு உணர்வே இல்லை அப்படின்ட்டு இல்லை. இந்த மாதிரி ஒரு பர்சன் வந்துட்டு நார்மலாக வந்துட்டு நிறைய விஷயம் கடந்து போயிருப்பாங்க அவங்க லைஃப்பில். ஓகே, கிங் ஆஃப் ஸ்வாட் எனர்ஜி எப்படின்னா, ரொம்ப விஷயத்தை கடந்து வந்து ஒரு சில பேர் வந்து அவங்களோட எமோஷன்ஸை மூடி மறைச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பர்சன். அதே சமயத்தில் நிறைய விஷயத்தை பார்த்து வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் நம்ம வீக்காக இருக்க வேண்டாம், நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருப்போம், ப்ராக்டிக்கலாக இருப்போம், இமோஷன்ஸாக இமோஷ்னலாக நம்ம இருந்தால் க எந்த சுச்சுவேஷன் நம்ம சமாளிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிற ஒரு பர்சன். ஓகே, ஸோ அதனால தான் இப்போது நீங்களாகவே காண்டாக்ட் பண்ணாலும் அவங்க அதை காண்டாக்டை ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. நீங்களாகவே ம பல விதத்தில் நீங்களாக போய் அவங்கள அப்ரோச் பண்ணியிருக்கலாம். ஸோ அவங்க இப்போது ஒரு மனநிலையில் இல்லை. ஓகே, நீங்கள் என்ன தான் ட்ரை பண்ணாலும் அவங்க கண்டிப்பாக அப்ரோச் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி எனர்ஜியில் தான் அவங்க இருக்காங்க. ஸோ என்ன கேட்டால் பாஸ்ட்டில் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நிறையா பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனைகள் என்னென்ன, ஒன்று விட்டு ஒன்று ஒன்று விட்டு ஒன்று அப்படின்னும் போதே நிறைய விஷயம் நடந்திருக்கு. ஓகே, ஸோ இந்த ஒரு மூணு விஷயம் தான் அவங்களுக்கு இப்போது பெருசாக தெரியுது. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் எப்படி சரி செஞ்சாலும் அது வந்து அவங்கள சமாளிக்க முடியாது. ஓகே, ஸோ நம்ம முத பார்த்த மாதிரி இவங்களோட எனர்ஜி எப்படி இருக்குது? கிங் ஆஃப் ஸ்வாட் அப்படின் போது இவர் ஸ்வாட் எடுத்து உங்களை வெட்டணும்னு தான் நினைப்பாருன்னு வாசி நீங்கள் அவர்கிட்ட வந்து அன்பு எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா கப்பு நீங்களாவே நீட்டினாலும் அவங்க கொடுக்குற எடுத்துக்கிற மனநிலையில் கப்புன்னு வரும்போது இமோஷன்ஸ் எமோஷ்னலாக தப்பாக நான் அன்பாக இருக்கேன், இந்த தடவை நான் சரி செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது கூட அவங்க அதை ஏற்றுக்கிறதுல ரெடியாக இல்லை. கட் அண்ட் ரைட், இமோஷன்ஸ் வேண்டாம், கம்யூனிகேஷன்ஸ் அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் ஏற்படும். ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்க, பேசலாம், பேசி பார்க்கலாம், பட் ஒரு கிளாரிட்டி வேணும். உங்களுக்கும் ஒரு கிளாரிட்டி, அவங்களுக்கும் ஒரு கிளாரிட்டி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சாரி, அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வேணும், உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் அதே சமயத்தில் இங்கே என்ன தெரியுதுன்னா உங்களுக்குள்ளே ஒரு கம்யூனிகேஷன் வரும். அண்ட் இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறாங்க. பட் இந்த விஷயம் இவங்களோட எனர்ஜி வச்சு பார்க்கும்போது ஒரு சில விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறாங்க. ஒன்று, அவங்க உங்ககிட்ட சொன்னாலும் மறுபடியும் ரீகனெக்ட் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு எனர்ஜி இல்லை. ஏன்னா அது ஃபைவ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் நம்ம இங்கே பார்க்குறோம். இந்த கம்யூனிகேஷன்ஸ் மூலயமா அவங்க உங்ககிட்ட சொல்ல அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமான்னு கேட்டால் இந்த எனர்ஜி வச்சு பார்க்கும்போது இல்லை. ஒரு சில விஷயம் சொல்லணும், அந்த விஷயத்தை பேஸ் பண்ணி தான் என்ன நடக்க போகுதுன்ட்டு இருக்குது. ஸோ அதே சமயத்தில் இந்த ஒரு சில விஷயம் சொல்லிட்டா அவங்க சுச்சுவேஷன்ஸ் இப்படி ஆயிருமோ அப்படின்ற மாதிரி. ஸோ இதில் என்ன தெரியுது உங்களுக்கு? லாஸஸ் தெரியுது, பெயின் தெரியுது, இன்செக்யூரிட்டி தெரியுது, நம்மளை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களோ, ஓகே, அந்த ஒரு எனர்ஜி இருக்குது. ஸோ இப்போ அவங்களோட சுச்சுவேஷன்ஸ் எப்படின்னா வெயிட் பண்ணுறாங்க, பேசலாம் பேசலாம் கண்டிப்பாக பேசலாம். பட் இது எனர்ஜி படி எப்படி பார்த்தா அவங்களுக்கு உங்கள் கூட இணையிறது, மறுபடியும் ரீயுனைட் பண்ணுறது, உங்கள் கூட இருக்கிறது, இந்த ரிலேஷன்ஷிப் அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. பர்ஸ்னலி அவங்க லைஃப்பில் இதுதான் அந்த ஒரு ரிலேஷன்ஷிப், இதுதான் அந்த ஒரு ஹாப்பினஸ், இதுதான் அந்த ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் அப்படின்ட்டு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு, கொடுக்கும், அது எதிர்பார்க்குறாங்க அப்படின் போது நெக்ஸ்ட் என்ன? எஸ், ரொம்ப அப்சர்வேஷன் எனர்ஜி தான் வருது. ஸோ இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்துட்டு உட்காந்து நிதானமாக ஃபீல் பண்ணுறாங்க. எமோஷன்ஸ் இருக்குது, இதில் எமோஷன்ஸ் இருக்குது, அதே சமயத்தில் இதில் ரொம்ப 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 அப்சர்வேஷன் இருக்குது. ஸோ இதையும் இதையும் நம்ம பக்கத்தில் பக்கத்தில் வச்சு பார்த்தா இந்த ஒரு டிட்டாச்ட் எனர்ஜி, இந்த நாலேஜ் எனர்ஜி. ஸோ இப்போ இவங்கக்கிட்ட நீங்கள் என்ன எதிர்பார்க்கலாம்? ரொம்ப விஷயம் யோசிக்கிறாங்க, ரொம்ப விஷயம் அவங்ககிட்ட வெளிப்படுத்த மாட்டாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரியுது, இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஏதோ ஒரு புரியாத ஒரு புதிர் இருக்குது, இந்த ரிலேஷன்ஷிப் நடக்குமா இல்லையா, இல்லாட்டி ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு ஃபீல் பண்ண முடியுது. சி அவங்களோடைய இண்டிபெண்டன்ஸ் பாதிக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டும் இருக்குது. ஓகே, ஸோ அவங்க இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற அந்த கம்ஃபர்ட் விரும்புகிறாங்க, அந்த ஒரு ஹாப்பினஸ் விரும்புகிறாங்க. அண்ட் மறுபடியும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்தால் இந்த ஒரு கோல் இருக்குது, ஓகேவா, ஹாப்பியாக இருக்க முடியும், அந்த ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ஃபீலிங் இருக்குது. பட் அதே சமயத்தில் அவங்க ரொம்ப ரொம்ப ஒரு ஃப்ரீடம் விரும்பின ஒரு பர்சனாக இருக்கலாம். அண்ட் இதுக்கு முன்னுக்கு இருக்கிற ஒரு சில விஷயம் ரிப்பீட் ஆயிடக்கூடாதுன்ற ஒரு பயமும் இருக்குது உங்களுக்கு, ஓகேவா. ஸோ இது ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு எனர்ஜி தான். ஸோ இவங்க ரொம்ப வந்து ப்ராக்டிக்கலான ஒரு பர்சன். என்ன கேட்டால் இவங்க நிறைய விஷயம் வெளிப்படுத்திக்காத ஒரு பர்சனாக இருக்கும். ஸோ ஃபோர் நம்பர் ஃபோர் இருக்குது, நம்பர் நைன் இருக்குது, நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் மாதம் இல்லாட்டி நாலில் பிறந்திருக்கலாம், சோல் பாத் நம்பராக இருக்கலாம், கூட்டி எண் ஒம்பது நாலாக இருக்கலாம். இது எப்படி வேணாலும் உங்களுக்கு பொருந்தலாம். ஓகே, ஸோ உங்களுக்கு இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் உங்கள் கைடு என்ன சொல்கிறாங்க நம்ம பார்ப்போம். Ask your angel. நீங்கள் ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க, நானும் ஒரு கேள்வி கேட்குறேன். ஆனால் உங்கள் கைடு என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கான அந்த பதில் உங்கள் கைட் உங்களோட ஏஞ்சல் கிட்ட கேளுங்க. இந்த பர்சன் கரெக்டா இல்லை உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி இந்த பர்சன் கரெக்டாக வருவாங்களா அப்படின்ட்டு உங்கள் உங்கள் ஏஞ்சல் கிட்ட ஒரு ஒரு கேள்விக்கு ஒரு விடை கேட்க சொல்கிறாங்க. See, not the right time. So இப்போது நீங்கள் இம்மீடியட்டாக இந்த பர்சன் கூட சேரணும்னு நினைக்கிறீங்கன்னா இப்போதைக்கு அதுக்கான டைம் இல்லை. நோ, ஓ my God, நோனே வருது. ஓகே, ஸோ இந்த பர்சன் நீங்களும் சேர்றதுக்கு உங்கள் கைடு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் ஏஞ்சலை கேளுங்க. நம்ம மொத பார்த்த ஒரு மர்மம், ஏதோ ஒரு விஷயம் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு மர்மம் இருக்கலாம், அவங்க வாழ்க்கையில் ஒரு மர்மம் இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு புரியுது, அது உங்ககிட்ட எப்படி சொல்லணும்னு தெரியல, ஸோ சொல்ல வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்கலாம். அதனால தான் ஆஸ்க் your angel நம்ம ஃபர்ஸ்ட் கார்டு பார்த்தோம். செகண்ட் கார்டு வந்துச்சு, not the right time. So உங்கள் கைட் சொல்கிறாங்க, இது உங்கள் கேள்விக்கான ஒரு பதில். நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் பண்ண போகிறீங்க, இல்லை நீங்கள் அவங்கக்கிட்ட இருந்து கம்யூனிகேஷன் வரும்னு எதிர்பார்க்குறீங்க. சப்போஸ் அவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு வச்சுருக்கீங்கன்னா இது அந்த டைம் இல்லை. அண்ட் அதுக்கு அங்கிட்ட ஒரு கேள்வி வச்சுருந்துருக்கீங்க, அதுக்கானது தான் நோ. ஸோ எனக்கு என்ன பார்க்க முடியுது அப்படின்னா, நீங்கள் இந்த பர்சன் கூட ரெக்கன்சைல் பண்ணுறது சாத்தியமா இப்போது இருக்கிற இந்த தருணத்தில்? இப்போதைக்கு இந்த தருணத்தில் நோ வருது. பட் நம்ம அந்த கைடோட மெசேஜ் நம்ம பார்த்தோம், ஆஸ்க் your angel. உங்கள் ஏஞ்சல்கிட்ட கேளுங்க, உங்களுக்கான அந்த ஒரு ஏஞ்சல் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் கரெக்டான அந்த ஒரு ப்ரேயர்ஸ் வச்சிங்களா, அந்த ஒரு ரீச்சுவல் வச்சிங்களா, இல்லை அவங்கக்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுறீங்களா? உங்கள் ஸ்பிரிட் கைட் கிட்ட நீங்கள் கம்யூனிகேட் பண்ணணும்.
ஓகே, ஸோ அப்போ தான் உங்களுக்கான அந்த ஒரு சில விஷயம் அவங்க உங்களை கைட் பண்ணுவாங்க. ஏன் இதெல்லாம் நிறைய மர்மம் இருக்குது, ஏன் அவங்க பேச மாட்றாங்க அப்படின் போது இது வேறு ஒரு விஷயமா கூட இருக்கலாம். ஸோ உங்கள் கைட் கிட்ட கேளுங்க அது என்ன அப்படின்ட்டு. ஸோ இந்த ஒரு No contact situation reunion நீடிக்கலாம், சாரி ரெக்கன்சிலியேஷன் அந்த பீரியட் நீடிக்கலாம். ஸோ நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் லைஃப்பில் மூவ் ஆன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு நியூ பிகினிங், ஒரு அழகான ஒரு லைஃப் வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது. ஓகே, ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.